அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இந்த மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்து மற்றவங்கள கவரக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை பார்த்திங்கன்னா வார்த்தைகள் வந்து கொஞ்சம் டக்குன்னு பேசிடுவாங்க. 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரே வார்த்தையில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு பேசிடுவாங்க. அது ஒரு சிலருக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி இவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப அப்போதைக்கு அது கசப்பாக இருந்தாலும் பின்னாடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அது பின்னாடி நல்ல ஒரு நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால இவங்க பேரில் கொஞ்சமாவது நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். நிலமே இல்லைனா கூட இனிமேல் அவங்களுடைய வாழ்நாளையில் கொஞ்சமாவது உங்களுடைய பேரில் நிலம் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு தொழில் ஒரு வியாபாரம் செய்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி இவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட என்ன அதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்தி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிங்க, நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நிதானமாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு அதுக்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வார்த்தை பார்த்திங்கன்னா ஒரு சில டைமு தேள் கொட்டுற மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஆனால் அது வந்து நல்ல ஒரு பலனையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், வருகின்ற நாட்களில் லாபகரமான நாட்களாக எது அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக எளிமையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை அடையிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லுவார். அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரும். சரி, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கிய பலம் மேன்மை பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் நீச்சபட்ச ராஜயோகம் பெற்ற ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால ராசியில சூரியனும் புதன் சேர்க்கை, அதோட குருவோட பார்வை சஞ்சாரம், இதெல்லாம் முக்கியமாக இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். பாக்கியம் ரொம்ப பலன் பெற்று இருக்குது. ரொம்ப அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீசும் அப்படின்னே சொல்லலாம். திட்டமிட்டு காரியங்களை மெல்ல மெல்ல நகர்த்தினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கூட நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலிமா கூட ஏதாவது ஒரு விசேஷம் அல்லது பிள்ளைகள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சுப செய்தி இந்த வாரத்தில் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பேரம்பேத்தி இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சி அலைஞ்சு திரிஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த தொழில் தொடங்க முடியாமல் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு அந்த முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தொழில் தொடங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த வாரத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற வீடை விட்டுட்டு வேற ஒரு புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. வேலையில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த வாரத்தில் வரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரரால் ஏதாவது தொழிலில் சின்ன சின்ன விரயம், முடக்கம், வில்லங்கம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட அல்லது சகோதரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய் வழி சொந்தத்தால் அல்லது தாய்மாமனுடன் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தாய் வழி உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு வார்த்தையில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய பெயருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். புதிதாக ஏதாவது ஒரு சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு போன்ற இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த டைமு ஒரு சிலர்லாம் மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இந்த டைம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மனை வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்க, அதற்கான வழிகள் எல்லாமே கிடைக்கும். எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவி இரண்டு பேரும் திட்டமிட்டு செயல்படுங்க, அது உங்களுக்கு நன்மையாக முடியும். எல்லா விஷயத்தையுமே ஒருவருக்கொருவர் கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரணும், பல முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவபெருமானுக்கு மறிக்கொழுந்து இலையை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட நீங்கள் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று மறிக்கொழுந்த சிவபெருமானுக்கு சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். அதே மாதிரி முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறவுகிட்டையுமே கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி ஆசிரியரோட பாராட்டும் கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்குது, தர்ம சிந்தனையும் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உயர் ரக வாகனங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. தேவைக்கேற்ற பணம் கரெக்டான டைமில் வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய குடும்பத்தாரும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தன வரவு தாராளமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த வாரத்தில் நடைபெறும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க.
அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த டைமு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது பழமையான ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். அந்த ஆன்மீக தலங்களில் ஒரு சித்தரை சந்திப்பீங்க. அவர் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். தேவையற்ற அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற பலனும் இந்த வாரத்தில் கிடைக்கும். வீண் மனஸ்தாபங்கள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணமாகாதவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.